Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ரோடு பேஸ் இடம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வேல்வார்கோட்டை அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரோடு பேஸ் இடம் என்பதால் ஃப்யூச்சரில் நீங்கள் ஃப்ளாட் பிரித்து சேல் செய்வதற்கும் ஏற்ற இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த இடத்த சூஸ் பண்ணுறவங்க விலை உயர்வுக்கும் ஏற்ற இடம். மொத்தமாக இங்கே 5 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை 25 லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகோஷியபிள் தான். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். மேலும் தகவலுக்கு டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்தை நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இது போன்ற விவசாய நிலங்கள் மற்றும் வீட்டடி மனைகள் வாங்க நம்ம SM real estate சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. இனிமேல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.